ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு பெருங்கூட்டில் நல்ல ஒரு பன்னெண்டு மாதங்களான நல்ல சுழி சுத்தமான தெளிவான ஒரு மயிலை காளை கன்று. பூச்சி காளைக்கோ ஜல்லிக்கட்டுக்கோ எருதாட்டுக்கோ எல்லாத்துக்கும் யூஸ் ஆகிற மாதிரி நல்ல தெளிவான கன்று. நல்ல கட்டை மூஞ்சில் தாடை கூடி இல்லாமல், நல்லா தொப்புல இறக்கம் இல்லாமல், நல்ல புறமாடு இடத்துல பார்த்தீங்கன்னா புறமாடு பார்த்தீங்கன்னா இப்படி வால் சன்னத்தில் அருணாக்குடியாட்டு நல்ல தெளிவான கா காளை கன்றுங்க. நல்ல வேகமாக சுறுசுறுப்பு அனைத்து பொருள் நல்ல புறவேற்றது நல்ல தெளிவான கன்று. திமிழ் ரெட்டை திமிழ் அப்புறம் நல்ல கத்தியாட்ட நல்ல ஒரு பூச்சிக்காளைக்கு எப்படி வேணுமோ அது அனைத்தும் திமிழ் ஆடாமல் அசையாமல் நல்ல நேர்கோட்டில் நல்ல தெளிவான கன்றுங்க. ஆனால் நல்ல கன்னாக வேணும். போடுறப்ப பார்த்தீங்கன்னா புறமாடு அப்படியே அழகாக அவ்வளோ அழகாக தெரியுங்க. நல்ல புறமாடு இடத்துல தெளிவான கன்று. பன்னெண்டு மாதங்களில் நல்ல மூஞ்சி கொம்பில் நல்ல பயிரணும். ஒரு பன்னெண்டு டு பதிமூணு புடி அளவில் ஒரு போனே காயடிச்சு காது வாட்டி இன்னும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துலேயே ஓ வண்டி பழக்கிற அளவுக்கு நல்ல பெருவட்டான கன்றுங்க. நல்லா தெளிவான கன்னாக வேணும், நல்ல கன்னாக வேணும், நல்லா அழகில் வேணும். நல்ல ஒரு க ஜோடி கன்று இருக்குது. அதுக்கு ஜோடிக்கு வேணும்னா இந்த கன்று தேவை ரொம்ப தேவை. இந்த கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதனாயிரங்க. இந்த மயில கண்ணோட விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரங்க. பன்னெண்டு டு பதிமூணு புடியில் நல்ல தெளிவான கன்று, நல்ல வேகம், படபடப்பு, சுறுசுறுப்பு, நல்ல தெளிவான கண்ணில் நல்ல ஒரு நம்ம பார்த்தீங்கன்னா விரட்டிட்டா போதுங்க, அவ்வளோ வேகம் நல்லா வாழை தூக்கிட்டு ஓடுதுங்க. அது புறமாடு நல்லா தெளிவாக பாருங்கள். நல்ல புறமாடு ஏத்தோட நல்ல வால் சின்னத்தில் அனைத்து இப்போ தொப்புல இறக்கம் இல்லாமல் தாடை இல்லாமல். இந்த தாடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடி காயடிச்சு வர்றப்போ பார்த்தீங்கன்னா தாடை ஒரு துளி கூட இருக்காதுங்க. ஆனால் இந்த கன்று வேணும் ரொம்ப தேவை ரொம்ப தேவை. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு டு ஒன்பது மாதங்களான சாகிவால் கிடேரி கன்று. இது பார்த்தீங்கன்னா நல்ல தோல் நைஸில் தாய் பார்த்தீங்கன்னா ஒரு காலையில் ஒரு ஆறு சாயந்தரம் ஒரு அஞ்சு கறவை திறன் க கறக்கிற அளவுக்கு நல்ல கறவைத்திறன் கொண்ட மா மாட்டிற்கு பிறந்த செவலை கிடாரி கன்றுங்க. சாகிவால் கிடாரி கன்று. தாய் பார்த்தீங்கன்னா இன்றையும் கறக்குதுங்க. நெட்டித்த கறக்கிற மாடு பார்த்தீங்கன்னா அவங்க மிஷினில் கறந்துக்கிறனால பார்த்தீங்கன்னா கண்ணை அவங்க பார்த்துக்க முடியாத சூழ்நிலை கொடுத்துட்டாங்க. ஆனால் தெளிவான கண்ணாக வேணும். ஒரு ஏழு மாதங்களாக நல்லா சாகிவால் கன்று ரத்தத்தை அமைப்போடு வேணும், நல்லா ரத்த செவலையில் வேணும். ஒரு நான் ஒரு பண்ணைக்கோ இல்லை வீட்டு செலவுக்கோ கறக்கிற மாதிரி வேணும்னா அந்த கிடாரி கன்று தேவை ரொம்ப தேவை. இந்த கிடாரி கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுவாங்க. கன்று பார்த்தீங்கன்னா தெளிவான கன்று, நல்ல குணவனத்தில் அருமையான கன்று, நல்ல கன்று, அனைத்து பொறுப்பும் உண்டுங்க. ஆனால் நல்ல கண்ணாக வேணும், குணவனத்தில் வேணும், ஒரு நல்ல கறவைக்கு ஏற்றுக்க மாதிரி வேணும்னா இந்த கண்ணை தேவை ரொம்ப.